இந்த வாரத்திற்கான உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அவசியமாக கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் உங்களுடைய புத்திசாலித்தனம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனாலும் நீங்கள் உங்களது காரியங்களை பொறுத்த வரைக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் எல்லாமே எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவதாக 19 டிசம்பர் 2022 திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது மார்கழி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்கிறாருங்க. அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அடுத்ததாக புதன்கிழமை 21 டிசம்பர் 2022ங்க புதன்கிழமை அன்னைக்கு மார்கழி மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த இரண்டு விதமான கிரக நிலை மாற்றங்கள் இந்த வாரம் இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களது மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது நண்பர்களின் உதவிகள் எல்லாமே தேடி வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நிதானித்து செயல்படணும். எதிலையுமே அவசரப்படக்கூடாது. சிந்தித்து செயல்பட்டால், நிதானித்து செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக நீங்கள் அவசரப்படாமல் செயல்படுங்கள். உங்களது ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு நிறைய உறவினர்களுடைய ஆதரவும் உண்டு, நண்பர்களின் ஆதரவும் இந்த வாரம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக உங்களது தாய் வழி உறவுகள் வழியாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைது நண்பர்களே. இந்த வாரம் உங்களுடைய புத்தி கூர்மையை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் போதும். ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு காரியங்களாக முயற்சி செய்யுங்கள். அனைத்து காரியங்களிலும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க அலுவலக பணிகளை கொஞ்சம் கவனமோடு செயல்பட வேண்டியது அவசியம். இல்லை அப்படின்னா ஒரு வேலையை இரண்டு வரை செய்ய வேண்டியது கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே பணியிடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இல்லைன்னா உங்க மீது உயரதிகாரிகள் கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது அனைத்து காரியங்களிலும் நிதானித்து செயல்படுங்கள். நீங்கள் புத்திசாலித்தனமாகவே இருந்தாலும் வேகமாக அவசர கதியில் எந்த வேலையும் செய்து முடிக்க நினைக்காதீர்கள் நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஓய்வு இருக்காது. இரவு பகலாக பணிபுரியக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க.
கலைத்துறை எதுவாக இருந்தாலும் சரி, அதை சார்ந்த கலைஞர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் கலைஞர்கள் இந்த வாரம் மிகச்சிறப்பான நல்ல பலன்களை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் இருக்குங்க. அலுவலக பணியில் பணிபுரியவர்கள் அனைவருக்குமே சக ஊழியர்களுடைய ஆதரவு இப்பொழுது பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பிசினஸ் செய்யறவங்க, நான் சொந்தமா பிசினஸ் செய்யறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வெல் அண்ட் குட் சூழ்நிலை தான் இருக்குங்க. போதிய வருமானங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் உங்களது பணிகளிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்க சிறப்பாக அவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் செய்து கொடுப்பீங்க. அதன் மூலமாக நல்ல பாராட்டுகளையும் நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் கூட்டு தொழில் புரியறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி லாபங்கள் கிடைக்காமல் போகலாம். கொஞ்சம் உங்களது பார்ட்னர் கூட அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மற்றபடி ஆஸ் யூஷுவல் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்பயும் போல போயிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் பெரிய அளவில் இருக்காது. ஒருவேளை பெண்கள் வந்து அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சக ஊழியர்கள், சக அலுவலர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் யாருடனும் நீங்கள் சண்டை, வம்பு போன்றவற்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முடிஞ்சவரை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராகவே அமையுங்க. உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வாரம் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்க ரொம்ப ரொம்ப குறைவா பேச வேண்டியது அவசியம். எந்த விதமான தேவையில்லாத வாக்குவாதங்களும் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்க ரொம்ப நல்லவராகவே இருப்பீங்க. ஆனா நீங்க தான் நல்லவருங்கிற மாதிரி நீங்க உங்களை ப்ரூஃப் பண்ணிட்டு மற்றவங்களை வந்து நீங்க மட்டம் தட்ட நினைக்காதீங்க. அதாவது உங்க வாழ்க்கை அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல தான் இருக்கு. மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை நீங்க சுட்டி காட்டலாம். ஆனா அதையே வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு நீங்க நல்லவர்னு சொல்லிட்டு நீங்க ப்ரூஃப் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு தாழ்வு மனப்பான்மையை உங்களது காதலர்கிட்ட அது ஏற்படுத்திவிடும் என்பதால் நீங்கள் அதை இந்த வாரம் செய்யாதீங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. முடிந்தவரை சைலண்டாக இருங்க. உங்களது காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். உங்களது அலுவலக பணிகள் காரணமாக உங்களுடைய அந்த ப்ரெஷர் வந்து உங்கள் காதல் வாழ்க்கையிலும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. எனவே அலுவலகத்தை விட்டு வெளியே வந்துட்டா நீங்க அந்த பத்தின ப்ரெஷரை வந்து மறந்து விடுவது உங்களுக்கு நல்லது. இப்பொழுது நல்ல ஒரு உணர்வுகள், புரிந்துணர்வுகள் கண்டிப்பாக உங்களது காதலருடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சாதாரணமாகவே காதல் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் எதுவும் கிடைக்காத வகையில் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் நீங்கள் குறைவாக பேசினால் இந்த வாரத்தில் பெரிய பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தவிர்க்க முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆனால் பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வராது என்பதால் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இந்த வாரம் அமையும். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது சில மனக்கலக்கங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுதுங்க. அது சின்ன சின்ன மனக்கலக்கங்கள் ஏற்படலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு உறவினர்கள் வருகை தரக்கூடிய வாரமாக அமையும்.
உறவினர்களின் வருகை காரணமாக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி அனுசரித்து போங்க. நல்ல ஒரு இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அதிலும் கணவன் மனைவியிடையே அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியமாக இந்த வாரம் கண்டிப்பாக அமைது. உங்களுக்கு சாதகமாக பெரும்பாலான குடும்ப சூழ்நிலைகள் அமையும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களது நாவடக்கம் மூலமாக அதை சிறப்பாக அமைதியாக பேணி பாதுகாக்க முடியும். நல்ல ஒரு புரிதலை உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமையும். மாணவர்களுக்கு கடினமாக உழைக்கணுங்க. கல்வியில நீங்க எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான வளர்ச்சியும் நல்ல ரிசல்ட்டும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எனவே மாணவர்கள் கல்வியில நல்ல செய்திகள் கிடைக்கணும், நல்ல வளர்ச்சிகள் அடையணும் அப்படின்னா அதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இம்பேக்ட் பண்ணி நீங்க கடினமா உழைக்கணும். நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே முயற்சி செய்து பாருங்கள். இந்த வாரத்திற்கான உங்களது இறை வழிபாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையான போது நீங்க முருகன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் இட்டு வழிபடுங்கள். உங்களுக்கு சகல நன்மைகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் தினந்தோறும் நீங்கள் வராகி அம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். எனவே இரண்டையுமே இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கும் உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா அது என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் தினசரி rasi palangal நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அனைத்து விதமான ராசிக்கும் 12 விதமான ராசிக்குமே வந்து நான் தனித்தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கு உண்டான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசி அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட rasi palangal, உங்களது நண்பர்களின் rasi palangal என யாருடைய rasi palangal வேணுமானாலும் அந்தந்த ராசியில கிளிக் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.